மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலே சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. செவ்வாய் புதன் வியாழக்கிழமை முழுக்க 3 நாள் கிட்டத்தட்ட சந்திராஷ்டமம். அதாவது 8/4 என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமை காலையில ஏப்ரல் மாசம் 8ஆம் தேதி காலையில 7:55 ஆரம்பிக்கின்ற சந்திராஷ்டமம் 2.25 நாள் 2.5 நாள் கிட்டத்தட்ட வரும், தாண்டி தான் வரும். செவ்வாய்க்கிழமை முழுக்க, புதன்கிழமை முழுக்க, வியாழக்கிழமை சாயந்தரம் 7 மணி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது 8ஆம் தேதி ஆரம்பிக்கின்ற சந்திராஷ்டமம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 7 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. குறிப்பா சொல்லப்போனா 7:04 சந்திராஷ்டமம். ஆக இந்த ஒரு சந்திராஷ்டம நாட்களை தவிர வேற எல்லா நாட்களும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சந்திராஷ்டமம் ஒரு நிலையில பாத்தீங்கன்னா பௌர்ணமி அமைப்புல தான் வருது. அதனால வந்து பெரிய சங்கடங்களும் வந்துடாது. சந்திரனை சனி பார்த்தாலோ, சந்திரனை செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ, ஏதாவது ரெண்டு நிலையில ஒருத்தர் இருந்தாலோ அல்லது ராகுவோடு சேர்ந்திருந்தா தான் சந்திராஷ்டமம் கெடுபலன்களை செய்யும். இங்கே பௌர்ணமியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற பௌர்ணமிக்கு முதல் நாளாக சந்திரன் இருப்பதால் 8ஆம் இடத்தின் சுப பலன்கள் இருக்கும். ஆனா அலைச்சல்கள் இருக்கும். காசு பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பிட வேணாம். அந்த 2 நாட்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறத, அதாவது செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாட்களும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை கொஞ்சம் அக்கம் பக்கம் பெரியவங்க கிட்ட, அம்மா அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய, அதன் மூலமாக எடுக்க வேண்டிய நாட்களாக இருக்கும். ஆனாலும் அதனை அடுத்து வரக்கூடிய 9, 10ஆம் இடங்கள்ல சந்திரன் வலிமையாக இருக்கிறதுனால தந்தை வழி சொத்துக்களால் நன்மை. சந்திராஷ்டமம் முடிஞ்சதற்கு பிறகு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தந்தை வழி சொத்துக்களால் நன்மை, சித்தப்பா பெரியப்பா மக்கள் போன்றவர்களால் அல்லது அவர்கள் மூலமாகவே, அத்தைமார்கள் மூலமாகவே ஏதேனும் உபகாரங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு. 9ஆம் இடத்திலையும் 10ஆம் இடத்திலையும் சந்திரன் வரும்போது பௌர்ணமி சந்திரனாக இப்போது 3, 9ஆம் இடங்கள் வலிமையாக இருக்கிறதுனால நீங்களே நல்ல முயற்சிகளை அப்படியே முக்கியமாக நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா எடுத்து செஞ்சு அதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது. கலைத்துறையில் சாதனை, சமூக ஊடகங்களில் சாதனை என வாரத்தின் பிற்பகுதி நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கக்கூடிய அருமையான நல்ல யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது.